ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் வந்து நம்ம இனிமேல் கை வலிக்க வந்து தேய்ச்சி கழுவவே தேவையில்லைங்க. அதுக்கு மாற்றாக வந்து எப்படி வந்து நம்ம டாய்லெட்டை வந்து கையே படாமல் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணலாங்க அந்த வீடியோ. அதுக்கு சூப்பரான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிக்விட் தாங்க. அதாவது ட்ரை டேப் லைம் ஸ்மெல்லில் இருக்குங்க. இதை வந்து நம்மளுடைய டாய்லெட் பவுல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி வந்து இந்த பாருங்கள், நம்ம மஞ்சள் கலரில் தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து இப்போ இந்த ட்ரை டேபுங்க. அதை வந்து நம்ம தண்ணியை சுத்தமாக பவுலில் வடிய விட்டுட்டு இந்த டேபை வச்சிடணும். இந்த கயிறை வந்து தொங்க விட்டுறணுங்க. அப்போ அதில் வர லிக்யூடை வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய டாய்லெட்டை சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். பாருங்கள், ஃபென்டாஸ்டிக் வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹேண்ட்ஸ் ஃப்ரீ, கையே நம்ம தொட தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆயிருங்க. Ninety nine point nine percentage வந்து சுத்தமாக வந்து நம்முடைய டாய்லெட்டில் உள்ள ஜெர்ம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது full and full hundred percent சேஃபுங்க. பாருங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னு அதில் இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்துருக்குதுங்க. இது மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம டாய்லெட் பவுலை ட்ரைன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பிக்சரில் பாருங்கள், அந்த டாய்லெட்டை இந்த ட்ரை டேபை உள்ளே போட்டுடணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணியை ஃபுல்லாக நிரப்பி ஒரு முப்பது நிமிஷம் கழித்து வந்து நம்ம ஃப்ளஷ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து நம்ம டாய்லெட் வந்து நம்ம கை வலிக்க க்ளீன் பண்ணவே தேவையில்லை. அதில் உள்ள கெமிக்கல்ஸே வந்து நம்மளுடைய டாய்லெட்டில் உள்ள கிருமிகளையும் எடுத்துரும். கூடுதலாக வந்து நம்ம டாய்லெட்டில் உள்ள நிறையா வந்து ட்ரெயின்ஸு, கரைகள் அது எல்லாத்தையும் சுத்தமாக நீக்கிருங்க. இதோடைய வாழ்நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி நைன் ருபீஸுங்க. இதை வந்து குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி கிராம் இருக்குது. இதை வந்து நான் ரெண்டு வா ரெண்டாக வாங்கியிருக்கிறேங்க. ஏன்னா வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம ஒன்று யூஸ் பண்ணோன்னா இன்னொரு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டாக யூஸ் பண்ணலான்ட்டு நான் அமேசானில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஏன் ரெண்டு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று மட்டும் வாங்கினோன்னா அதுக்கு வந்து நமக்கு டெலிவரி சார்ஜ் வருது. நம்ம ரெண்டாக வாங்கிட்டோம்னா நமக்கு டெலிவரி சார்ஜ் வராது. ஸோ நம்ம என்ன விலையோ அது மட்டும் வாங்கிக்கலாம். டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வருது. இப்போ ரெண்டு வாங்கினோன்னா நமக்கு எண்பது ரூபா வருதுன்னு நினைக்காதீங்க. சுத்தமாக டெலிவரி சார்ஜே கிடையாது. அதனால தான் நான் ரெண்டாக வாங்கியிருக்கேங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி தான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, அதாவது எப்படி வந்து அந்த கெமிக்கல்ஸ் வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதை பற்றி சொல்லியாச்சு. இதை வந்து நம்ம காமிக்கலாம். இப்போ பாருங்கள், அதில் வந்து கயிர்கள் வந்து இது போல் ஒட்டப்பட்டிருக்கும். இந்த கயிறை வந்து நம்ம தொங்க விட்டுறணும். இந்த கயிறை வந்து கட் பண்ணி எடுத்துடணுங்க. இப்போ நம்ம இதை தொங்க விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ செய்முறைன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டாய்லெட் பவுல் இருக்கு இல்லைங்களா, அதில் சுத்தமாக தண்ணி இருக்கவே கூடாது. தண்ணி இல்லாத சமயத்தில் தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ட்ரை டேபை உள்ளே போடணும். தண்ணியோட வந்து நீங்கள் ட்ரை டேபை தயவு செய்து போடாதீங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தடுங்க. இப்போ வந்து ட்ரை த அந்த பவுலில் உள்ள தண்ணியை சுத்தமாக வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம வாங்கின ட்ரை டேபை வந்து நம்ம உள்ளே போட்டுக்கிறோம். பாருங்கள், அந்த கயிறு கொடுத்துருக்கலாங்க இல்லையா, அதை வந்து நம்ம வெளியே விட்டுறணும். அப்புறம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் அந்த ட்ரை டேபுக்கு மேலே தண்ணி ஃபுல்லாக நிரப்பி இருக்கணும். நம்ம டாய்லெட் போனதுக்கப்புறம் நம்ம ஃப்ளஷ் பண்ணி, ஆனால் வந்து உடனே வந்து ஃப்ளஷ் பண்ணி விடாதீங்க. ஏன்னா இது ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ உள்ளே விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கீழே வந்து ஆன் பண்ணிக்கலாம் பைப்பை. இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஃபுல்லாக வந்து இந்த ட்ரை டேபை நிரப்ப போகுது உங்களுக்கு.
இது வந்து என்னென்னா, இப்போ நான் ஒரு பாத்ரூமில் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். இப்போ இன்னும் என்னுடைய இன்னொரு பாத்ரூம்லேயும் இந்த ட்ரை டேபை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். என்னடா ரெண்டு தடவை திறந்து மூடுறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் வந்து ரெண்டு பாத்ரூமில் வந்து ரெண்டு ட்ரை டேபை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு பாத்ரூம்லேயும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு இது மாதிரி பைப்பை திறந்து விட்டுருங்க. தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த மேல் ட்ரை டேபுக்கு மேலே தண்ணி ஃபுல்லாக நிரம்பிடும் நம்மளுக்கு. இப்போ ரெண்டு பாத்ரூம்லேயும் வந்து நான் தண்ணியை திறந்து விட்டுக்கிறேன். இப்போ தண்ணியை திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு இந்த ட்ரை டேப்பை தாண்டி தண்ணி உங்களுக்கு மேலே வரும். மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் முப்பது நிமிஷம் வெயிட் பண்ணணும். உடனே ஃப்ளஷ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த லிக்யூட் வந்து தண்ணியோடு சேர்கிறதுக்கு முப்பது நிமிஷம் எடுக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக நிரப்பியாச்சு. இப்போ நம்ம ஒரு முப்பது நிமிஷத்துக்கு விட்டுறலாம். ரெண்டு பாத்ரூம்லேயும் நான் வந்து தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து நிரப்பி எடுத்துட்டேங்க. இது வந்து இதோட யூஸ்ஃபுல் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே டாய்லெட் போனதுக்கப்புறம் வந்து நம்ம டாய்லெட்டை க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு நம்ம கையை யூஸ் பண்ணுவோம். கையை யூஸ் பண்ணி க்ளவுஸை போட்டு அப்புறம் லிக்யூடை ஊற்றி தேய்க்கும் பொழுது நம்ம கை இது சில நேரத்தில் வந்து நமக்கு கை வலிக்கும் தேய்க்கும் போது. அப்புறம் வந்து க்ளவுஸ் போடுறதுனால கையில் வந்து ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று கெமிக்கலுங்கிறதுனால நமக்கு கையில் படும். சில சமயத்தில் கையில் பட்டுரும் தெரியாமல். ஸோ நமக்கு அலர்ஜி ஏற்படலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இந்த ட்ரை டேப் யூஸ் பண்ணுறதுனால இது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ட்ரை டேப்பை உள்ளே வைக்கிறோம், தண்ணியை வந்து ஊற்றுறோம், அப்புறம் வந்து ஃப்ளஷ் பண்ணி விட்றோம். அவ்வளோதான். நம்ம கை வைக்கவே டே வேலையே இல்லை. இப்போ பாருங்கள், தண்ணி மேலே வரைக்கும் வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு மூடி போட்டு அந்த டாய்லெட் பவுலோடைய மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் அவசரப்படாதீங்க. எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்குது. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து பாருங்கள், அந்த டாய்லெட்டில் உள்ள லிக்யூடெல்லாம் தண்ணியோடு வந்து சேர்ந்துருச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃப்ளஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ஃப்ளஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு வரும்போது நான் உங்களுக்கு மருந்து வந்து சேர்ந்துருக்காது. இப்போ பாருங்கள், ஃப்ளஷ் பண்ணி உடனே தண்ணி லிக்யூடு இப்போ தான் வந்து அந்த தண்ணியோட வந்து சேருது. இப்போ தான் நீங்கள் ஃப்ளஷ் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த லிக்யூடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ கலரில் மாறும். அந்த ப்ளூ கலர் தான் அந்த சொல்யூஷனோட கலரு. இப்போ வந்து பாருங்கள், இப்போ ஃப்ளஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்து உங்களுக்கு ஃப்ளஷ் ஆகுது. ஃப்ளஷ் பண்ணும்போது கலர் பாருங்கள், ப்ளூ கலரில் வருது. அது வந்து அந்த டாய்லெட்டில் உள்ள சுற்றி வந்து நம்மளுக்கு லிக்விடை தெளித்து கொடுக்கறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு துர்நாற்றம் இருக்காது. மெயின்லி வந்து லைம் ஸ்மெல் அடிக்குது. அப்புறம் வந்து சுற்றி வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குது. வாசனையாகவும் இருக்குது. இனிமேல் பாத்ரூம்குள்ளே வரும்போது ஸ்மெல்லே வருதுன்னு நினைக்க யோசிக்காதீங்க. செம்ம ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. பாத்ரூம்குள்ளே எந்த ஒரு கச்சீஃபெல்லாம் கட்டிட்டு வர தேவையே இல்லை. அவ்வளோதான். ஒரு பாத்ரூம் வந்து நம்ம மூடி வச்சாச்சு. இப்போ அடுத்த பாத்ரூம்லேயே வந்து நம்ம ஃப்ளஷ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளஷில் பாருங்கள், வெறும் தண்ணி தான் வருது. நீங்கள் செகண்ட் டைம் ஃப்ளஷ் பண்ணும்போது பாருங்கள், நான் உங்களுக்கு ப்ளூ கலரில் வந்து ஃப்ளஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா அந்த ஸ்மெல்லு மேலே வரும். அதனால் நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் ஃப்ளஷ் பண்ணி விடுங்க. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இப்போ ப்ளூ ஆயிடுச்சு ரெண்டாவது பாத்ரூம்லேயும். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஃப்ளஷ் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்கள், ஃப்ளஷ் பண்ணோன்னா நம்மளுக்கு ப்ளூ கலரில் வருது. இதுதான் வந்து நமக்கு இந்த லிக்யூடோட அந்த ட்ரை டேப் கலந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், சூப்பராக வந்து நமக்கு ரெண்டு பாத்ரூமே சுத்தம் பண்ணியாச்சு. நீங்கள் எப்போவுமே வந்து யூஸ் பண்ணது போது இது போல் ட்ரை டேப் யூஸ் பண்ணிங்க. விலையும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி இருபத்தொம்பது ரூபா. விலை கூடுதலாக நினைக்காதீங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷு.